முருகப்பெருமான் துணை. உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமானே olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1649. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, MA B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 04.04.2024 வியாழக்கிழமை. ஓங்கார ஞான தத்துவமே, ஓங்காரன் என் அவதாரமே, ஓங்கார ஞானியே அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் இனிதே இனிதே ஞான அறிவுரையாசி. சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 22ஆம் நாள் 4/4/2024 வியாழக்கிழமை. எம்பிடுவேன் இந்த பேருலகம் நன்மை கொள்ள கனிவேலவன் என் வெளிப்பாட்டை கலியுகத்தில் உன் வழிபாட்டின் வழி மக்கள் அடைய அடைய அவதாரம் எடுத்து அகிலமெங்கும் சரவண சுடர் பரவும் வண்ணம் மகிழவே மக்களுக்கு ஞானமதை மரணமில்லா பெருவாழ்வாக அருளுகின்ற அருளுகின்ற குருராஜனே ஆறுமுக அரங்கனே, வருமுலகில் உன் ஞானத்தின் வழி வையகமே ஞானலோகமாக கூடும். தருகின்ற குணம் பெருகி உலகோரெல்லாம் தர்மவான்களாக நிரம்பி இனிதே இனிதே இந்த கலியுகம் ஞானயுகமாகவும் இணையில்லாத தர்மயுகமாகவும் ஆறுமுக அரங்கன் உன் ஆற்றல் பட அகிலத்தில் சத்தியயுக மாற்றம் கண்டு கண்டுமே உலகோர் பாதுகாப்பு பெரும் வண்ணம் கலியுகம் ஞானயுகமாகி இனிதே அழியாமை பெற்ற மக்கள் ஆளுகின்ற வண்ணம் ஆற்றலும் அற்புதமும் அகில மாற்றமாக காணக்கூடும். ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மக.